ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவும் எங்கள் தம்பி என்ன பண்ணுறாங்கன்னா, மாடு மேய்ங்கன்னு சொல்லி விட்டா மாடெல்லாம் நாங்கள் மேய்க்க மாட்டோங்க, நாங்கள் மட்டும்தான் நாங்களே மாடாகி விளையாடிக்கிறோங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன விளையாடுறங்க அப்படின்னு சொன்னால், மாட்டை மேய்ங்கடான்னு சொன்னால் மாடு பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னால், மாடெல்லாம் மேய்க்க மாட்டோங்க, நாங்களே மாடு மாதிரி விளையாடுவோங்க நாங்கள். அது எப்படிடா மாடு மாதிரி விளையாடுறதுன்னு சொல்லி கேட்டால், அதுக்கு அவன் சொல்கிறாங்க பதில், ஒரு கயிறு எடுத்து கட்டிக்கிறதான், கட்டிக்கிட்டு அதை எடுத்துன்னு போய் ஒரு ஆணி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்து அடித்து கட்டிட்டு அதை கவுத்தை போட்டு கட்டிட்டு மாட்டுக்கு புல் போடுறது அப்படின்றாங்க. உண்மையான மாட்டை பிடிச்சி மேய்ங்கடான்னா மேய்க்க மாட்டாங்களாம், அவங்க விளையாடுறது தான் விளையாட்டாம். அதை எடுத்துன்னு போயிட்டு கட்டிட்டு விளையாடிட்டு கொல்லியில் உக்காந்து பாருங்கள் நிலத்துல எப்படி விளையாடிட்டு இருக்காங்கன்னு. இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற அட்டகாசம் இருக்கே, அது இல்லாத இந்த ஸ்கூல் வேறு 10 நாள் லீவ் வேறு விட்டுட்டாங்க. ஒன்றும் அடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் ஒரு கவலையே பைத்தம் பிடிக்குது எனக்கு. சனி ஞாயிறு 2 நாள், இன்னையோட 3வது நாள். இந்த 3வது நாளுக்கே எப்படா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்குறேன். ஆனால் டீச்சர்ஸுங்க, வாத்தியாருங்க, சாருங்க, டீச்சர்ஸுங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பண்ணுற அலப்பறையை பார்த்துட்டு எனக்கு நான் சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு, நாமளும் இப்படி தானே அலப்பறையெல்லாம் பண்ணியிருப்போம், எப்படி நம்ம அம்மா நம்மளை வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு யோசனை வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இல்லையா, நம்ம இவங்க பண்ணுற அலப்பறை நம்ம அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தால் இந்த மாதிரி இதுன்னு இருப்பாங்களா? இந்த காலத்தில் எல்லாம் சொல்கிறாங்க பசங்களை பார்த்து, அந்த காலத்து ஆளுங்க ஊசி மாத்திரையிலேயே முத்தி போனதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பண்ணுறத அந்த காலத்துலலாம் பசங்க, எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, சின்ன வயசில் 3 மாதம் வரைக்கும் கண்ணே முழிக்காதுங்களாம் பசங்க. அந்த காலத்துலலாம் அம்மா பாட்டிமாருங்க பால் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்க அவங்க பாட்டுக்கு வயக்காட்டில் வேலை செய்வாங்களாம். வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து குழந்த அழுதுனா வந்து மறுபடியும் மத்தியானத்தில் பால் கொடுத்துட்டு மறுபடியும் போயிட்டு நாங்கள்லாம் எப்படியெல்லாம் வேலை செஞ்சுங்க. இந்த காலத்தில் இருக்கிறதுங்க சும்மாவே கிழிச்சிக்குதுங்க, வாயை வேன்னு பொழந்துக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த காலத்து வாழ்க்கை வேறு ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்து வாழ்க்கை வேறு. அந்த காலத்தில் நாங்கள் வந்து கம்மங்களி, கேப்பங்கூழ், சாமசோறு இப்படி தான் தின்னுவோங்க. இந்த காலத்துலையா என்னென்னமோ தின்னுதுங்க, பீஸாவாம் பர்கராம் அப்படின்ட்டு என்னென்னமோ சொல்கிறேங்க அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அந்த காலத்து பசங்க வேறு, இந்த காலத்து பசங்க வேறு. அந்த காலத்தில் இருந்தவங்க கஷ்டத்தை சொல்லி வளர்த்தாங்க. இந்த காலத்தில் இருக்கிறவங்க பசங்க எது கேட்டாலையும் வாங்கி கொடுத்துட்றாங்க. நாம் கேட்குறதையெல்லாம் வாங்கி பசங்க நான் எனக்கு இது வேணும்னா ஒரு செகண்டு யோசிக்காமல் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த காலத்துலலாம் அப்படி இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பொருளை கேட்டால் அந்த பொருளை பசங்களுக்கு கஷ்டம்னா என்ன, வருத்தம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பணத்தோட அருமையை சொல்லி சொல்லி வளர்த்து தான் ஒரு பொருளை வாங்கி கொடுக்குவாங்களாம். ஆனால் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மா பண்ணுற பெரிய தப்பே எது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்?
நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம புள்ளையும் படக்கூடாது அப்படின்ட்டு அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுனால தான் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ நான் சொன்னது என் மக என்னை முறைச்சிட்டுன்னு பார்த்துன்னுக்குறா. இதுக்கு தான் இவ என்னை எது கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டேன்றாளோ அப்படின்னு சொல்லிட்டு இவ நினைக்கிறா. நினச்சா கூட தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு நம்மளோட கஷ்டத்தை சொல்லி வளர்த்தாதான் ஒரு நாளைக்கு நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னா கூட பணம் இல்லை, நம்ம அப்பா அம்மாட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா பணத்தோட அருமை எப்படி எவ்வளோ கஷ்டம்னு இந்த காலத்தில் எவ்வளோ தான். ஆனால் எங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பணத்தோட கஷ்டம் ரொம்ப சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல முடியாத துயரங்கள். பணத்தோட அருமை என்னான்னு அவங்களுக்கும் தெரியணுன்றதுனால நான் வந்து சடான்னு வாங்கியே கொடுக்கவும் மாட்டேன். அவங்க கேட்குற பொருளை சட்டுன்னு சொல்லவும் மாட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அப்படி இல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கேட்டால் கேட்ட உடனே வாங்கி கொடுக்குறாங்க. கேட்டால் நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் தப்பு ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு பணத்தோட அருமையை சொல்லி தான் நம்ம வளர்க்கணும். உண்மையாக இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.